வணக்கம். செல்வகுமாரின் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உறுதியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு மழை உண்டு. இரவு ஒன்பது மணி பத்து மணி அளவிலே இந்த மாவட்டங்களுக்கு மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தொடக்கம், தொடக்கம்னா சற்று பரவலாகி தொடக்கம் என்று தான் சொல்லணும். நாலு மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்கு. நாளை வியாழக்கிழமை பதினைந்தாம் தேதி இந்த மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கு அதாவது மிக கனமழையெல்லாம் இல்லை, பரவலாக சற்று கனமழை இருக்கும் நாளை. கண்டிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கு கண்டிப்பாக உண்டு. கிழக்கே போக போக கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அங்கேயும் உண்டு. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு கண்டிப்பாக உண்டு. நாளை பதினாறாம் தேதி கனமழை உண்டு. வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி இரவு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு கனமழை உண்டு. இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா நாளும் எல்லா நாளும் மழைதான். குறிப்பாக வரக்கூடிய சனிக்கிழமை இரவு மிக கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பரவலாக அனைத்து மாவட்டங்கள், அனைத்து மாவட்ட இந்த நான்கு மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களுக்குமே தெரியுது. பரவலாக மழை, நீடித்து நின்ற மழை, கூடுதல் மணி நேர மழை, கூடுதல் அதாவது மழை அளவிலும் கூடுதல். வரக்கூடிய சனிக்கிழமை மழை அளவிலும் கூடுதல், நேரத்திலும் கூடுதல், பரப்பிலும் கூடுதல், ஒதுக்குதல் என்பது இல்லாமல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சனிக்கிழமை பதினேழாம் தேதி. அதிலிருந்து எல்லா நாளும் மழை தாங்க. மழை இல்லாத நாளே இருக்காது. இரவு வந்துவிட்டால் மழை என்று சொல்லும் அளவிற்கு இருட்டாகிவிட்டது, பொழுது போகிவிட்டது, மழை வந்துவிடும் என்று திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் இரவு வந்துவிட்டது, எட்டாகிவிட்டது, ஒன்பதாகிவிட்டது, கண்டிப்பாக மழை வந்துவிடும், நள்ளிரவு ஆகிவிட்டது, மழை வந்துவிடும், அதிகாலை வரை மழை தொடரவும் வாய்ப்பு இருக்கு இந்த குறிப்பிட்ட நாலு மாவட்டங்கள்ல. எப்போ வரைக்கும் மழை? எல்லா நாளும் மழை. இரவு வந்துவிட்டால் மழை. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை, தொடங்கியும் மழை. சிறப்பானது ஒரு மழைப்பொழிவு மே மாதம் இறுதி பதினைந்து நாள் அமைய இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் முதல் வாரம், இரண்டாவது வாரமும் மழை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை குளிர்ந்த காற்று வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை கொண்டு வந்து குவித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தப் போகிறது. நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது இந்த மாவட்டங்களில்.
இந்த மாவட்டத்தில் எந்த மாவட்டம், இந்த மாவட்டத்தில் நம்பர் ஒன் திருப்பத்தூர் வேலூர், அடுத்த இடம் திருவண்ணாமலை மேற்கு பகுதி, அடுத்த இடம் திருவண்ணாமலை கிழக்கு பகுதிக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும். ஆக திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை மேற்கு பகுதிக்கு மிகச்சிறப்பான மழை. அடுத்தது ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கிழக்கு பகுதிக்கு இருக்கும். நல்ல மழை காத்திருக்கிறது, நம்பிக்கொடு நிறுங்கள். அறுவடை மற்றும் அனைத்து பணிகளும் விரைந்து முடித்திருக்க. இன்றைக்கு தொடக்கம், நாளை பரவல், அடுத்த நாள் தீவிரம். தொடர்ந்து இரவு வந்தால் கனமழை, பரவலான மழை, நல்ல மழை. அதாவது என்ன சொல்லலாம்னா, என்ன இது பருவமழை காலமா கோடையா? வெயிலை காணும், குளிர்ந்து போய்விட்டது, காற்று வருகிறது, இதமான ஒரு வெப்பநிலையை கொடுத்து கொண்டிருக்கிறதே, இது என்ன காலம் என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு, வியப்பூட்டும் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை திரும்ப திரும்ப தெரியப்படுத்த விரும்புகிறேன். நம்பிக்கையுடன் இருங்கள், மழைநீரை சேகரியுங்கள், மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.